ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Raja Gaming channel. So EA Sports வழங்கும் FC mobile, அதாவது FIFA மொபைலுக்கு அப்புறம் அடுத்ததாக நான் ப்ளே பண்ணக்கூடிய கேம் அப்படின்னு சொல்லலாம். ஃபுட்பால் கேம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பட் ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ப்ளே ஸ்டோரில் வந்து FIFA மொபைல்னு சர்ச் பண்ணுறப்போ இந்த கேம் தான் வந்துச்சு. என்னடான்னு பார்த்தா அதுக்கு அடுத்தது தான் தெரியுது FIFA mobile அப்படிங்கிறது மறுபெயர் செய்யப்பட்டிருக்கா இல்லைன்னா புதுசாக கேமாக கொண்டு வந்திருக்காங்களாங்கிற ஐடியா எனக்கு தெரியல. பட் நான் வந்து எஃபியில் அக்கௌண்ட்டில் வந்து லாகின் பண்ணேன். அகெயின் எனக்கு வந்து புது அக்கௌண்ட் மாதிரியே வந்துருச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலங்க சீரியஸாக. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக அந்த கேம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் எனக்கு வந்து பேசிக்காக என்ன ஏதுன்னுலாம் தெரியாது. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் மாதிரியான விஷயங்கள் சின்ன சின்ன குட்டி குட்டி மேட்சஸ் வந்து போடுவேன். ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பண்ணதில்லை. பட் ஸ்டில் அக்கௌண்ட் வந்து அப்படியே இருந்தது, அதே அக்கௌண்ட்டு நேம் எல்லாம் அப்படியே இருந்துச்சு. பட் வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் ஒன்றாவது லெவல்ல இருந்தே ஆரம்பிச்சது வந்து ரொம்பவே வருத்தமாயிருச்சுங்க. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் it's okay, இதுவும் கடந்து போகும், இதுலேயும் நம்ம வந்து லெவலை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் வந்துட்டேன். பட் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஒரு மாதிரி அந்த எனக்கு எப்போவுமே அப்படிதான், எந்த கேமும் ஓப்பன் பண்ணாலும் அக்கௌண்ட் லாகின் பண்ணிடுவேன். பட் என்ன பண்ணுறதுனா ப்ளே கேம்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நான் வந்து கொடுக்கல. நான் வந்து ஃபேஸ்புக் லாகின் டேரெக்டாக பண்ணி கொண்டு போனேன். ரிவர்ட் டு ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஓவர் ரைட் கெஸ்ட்னு ஆப்ஷன் இருந்துச்சு. ஸோ அதையும் கொடுத்துட்டேன். இதெல்லாம் நான் பெருசாக ரேட் பண்ணலைங்க, ஜஸ்ட்டு ஏதோ கேட்குது நம்ம அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்ப்போமே, நீங்களே பாருங்களேன். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா raja gaming சொல்லிட்டு வந்துருச்சு. FC mobile welcome டூன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. லெவலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இதெல்லாம் எத்தனை தடவை ப்ளே பண்ணிட்டு தெரியுமாங்க. பட் ஸ்டில் அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே இருந்து ப்ளே பண்ண சொல்லி வந்துச்சு. அட பாவிகளா, கேமை தான் நியூவாக மாற்றிருக்கீங்க, சரி ஓகே. பட் அந்த லாகினியாவது அதே மாதிரி வச்சுருந்துருக்கலாமே. இந்நேரம் நான் இதெல்லாம் முடிச்சிருந்துருப்பேன். சின்ன சின்ன ஈவெண்ட்ஸுக்கு வேணால் டேரெக்டாக போயிருந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிடச்சிது. நான் அகெயின் அகெயின் ஏதோ பிகினர் மாதிரியே அகெயின் அகெயின் இதை ப்ளே பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸ்டில் நான் வந்து பெருசாக தான் ப்ளே பண்ண மாட்டேன். பட் ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தான் இருந்துச்சு இந்த கேம் வந்து ப்ளே பண்ணுறப்போ. அந்த பழைய ஃபீல் கொடுக்கணும்னா இது எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறப்போ ஃபினிஷ் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஜஸ்ட் இந்த ட்ரைனிங் ஆப்ஷன் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு வீடியோ வந்து ரெக்கார்டை போட்டுவிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அண்ட் இதெல்லாம் முடிச்சிடலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தோணாது, லைக் பெரிய விஷயமா தோணாது. நியூவாக வந்திருந்தா மேபி இருக்கலாம், பட் அதை தவிர பெருசாக இல்லைங்க.
பரவாயில்ல, ஸ்டார்டிங்கில் நிறைய ரிவார்ட்ஸ் வர்றது தானே, அதெல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எக்ஸ்பியாக இருக்கட்டும், அதுக்கடுத்து எக்ஸ்ட்ரா பிளேயர்ஸ் கிரேட்டாக இருக்கட்டும். ஸோ பார்ப்போம். அண்ட் சின்ன சின்ன விஷயங்கள் தான் வருது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர் கலெக்ஷன் சொல்கிற அளவுக்கு இல்லை இதுக்கு முன்னாடி அக்கௌண்ட்டில். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எனக்கே தெரியாமல் 2-3 எடுத்து வச்சுருந்தேன். பட் இப்போ வந்து ஒன்றுமே இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணுறப்போ தான் ரொம்ப ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காண்டாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். எஸ், முடிச்சு. ஸோ அப்டக்கிள்ஸ் தாண்டி போகணுமா, போய் கோல் அடிக்க வேண்டியதான். இதில் வந்து இன்னொரு விஷயம் நல்லா இருந்துச்சுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நான் ஆல்ரெடி செக் பண்ணேன். அது என்னன்னா லைக் நம்ம வந்து கோல் அடிக்கிறதா இருக்கட்டும், டிஃபென்ஸாக இருக்கட்டும், அந்த ஸ்பீடாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் காட்டியிருக்கோன்னு சொல்கிறாங்க. பட் ஸ்டில் எனக்கு வந்து ஓல்டே இதை விட நல்லா இருந்துச்சோ அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் கொடுத்துச்சு. அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா ஓல்டு வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும், லைக் கேம் மாதிரி இருக்கும். இது வந்து ரியலாக கொண்டு போகிறதுக்காக இந்த மாதிரி சேஞ்செலாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஸ்டில் எனக்கு வந்து அந்த ஃபீல் வந்து இதில் அந்த அளவுக்கு பக்காவாக இல்லை. பட் ஸ்டில் எனக்கு வந்து ஃபுட்பால் கேம்ஸில் மொபைலில் வந்து வரும்போது EA Sports தான். ஸோ வேறு ஆப்ஷனே கிடையாது. அண்ட் நம்ம டிவைஸுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய கேம் பார்த்தோம்னா இந்த கேம் தானே இருக்குது. ஸோ அதனால் இது வந்து பிரச்சனை இல்லை. முன்னெல்லாம் இதை ஏற்றுவேன், உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிடுவேன். ரீசன் வந்து இதில் டேட்டா வந்து ஒவ்வொரு டைமும் உள்ளே போகும்போது, ப்ளே ஆகும்போது லோடாக லோடாக டேட்டா வந்து ரொம்ப எடுக்கும். ஸோ அது பயங்கர காண்டாகும். இந்த தடவை வந்து நான் வந்து டேட்டா பற்றின இஷ்யூ எனக்கு இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இது விளையாடுறதுக்கு தயாராக இருந்தேன். மற்றபடி டேட்டா இஷ்யூ இன்னும் இருக்கா என்ன ஏதுங்கிறத கூட நான் செக் பண்ணல. ஏன்னா எனக்கு டேட்டா வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால பிரச்சனை இல்லை. மொபைல் டேட்டா அப்படிங்கிற விஷயம் வந்து பெரிய இஷ்யூவாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் எனக்கு வந்து. ஸோ மற்றபடி யாராவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா இதில் டேட்டா போகிறது ரொம்ப நெட்டு வந்து லாஸ் ஆகுற மாதிரி, டெய்லி டேட்டா லிமிட்டு அப்படிங்கிற மாதிரி டெய்லி டேட்டா லிமிட் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து பெருசாக அதை செக் பண்ணவே இல்லை, என்ன மாதிரி போகுது, எந்த அளவுக்கு போகுதுங்கிறது. பட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூ இதுக்கு முன்னாடி வந்து இருந்தது ஃபீஃபா மொபைலில் வந்து. ஸோ இதில் வந்து இருக்கான்னு தெரில. பட் அதில் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 MB கேமை ஓப்பன் பண்ணும்போது போயிடும். ஸோ ப்ளே பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ ஒரு 50 MB dub டப்னு போகும். அப்படியே ஸ்பீடாக வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் வந்து அதிகமாகிட்டே போகும். ஸோ அதனால் அந்த இஷ்யூ இருந்ததால் நான் இன்ஸ்டால் பண்ணுவேன், ஒரு 2-3 கேம் டேட்டா இருக்கப்போ விளாடுவேன், அதுக்கடுத்தது அன்இன்ஸ்டால் பண்ணிடுவேன். ஸோ அப்படி தான் இருந்துச்சு. பட் இந்த கேம் நான் வந்து கண்டினியூஸாக ப்ளே பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டில் என்கிட்ட இந்த கேம் இருக்குது. அதாவது ஒரு ஒன்றரை வாரம், ஒரு வாரம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து இருக்குது. கேம் பிளே ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ ரெக்கார்டை போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் போட வந்தேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம நோட் பண்ணாத விஷயங்கள் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் கண்டினியூவாக ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். எனக்கும் கூட கண்டினியூவாக ப்ளே பண்ணியிருந்தா இன்னும் நிறைய விஷயங்கள் நான் நோட் பண்ணியிருப்பேன். பட் இப்போதைக்கு நான் நோட் பண்ணக்கூடியது வந்து அந்த பிளேயர்னுடைய ஸ்பீடு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிண்ட் ஸ்கில்ஸ், அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஸ்டில் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அதுக்கடுத்து டேக்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துச்சு நிறைய டேக்கிள்ஸ் வந்து நமக்கு வந்து பண்ணுறதுக்கு. அதே மாதிரி வந்து அந்த ஷூட்டிங் சொன்னேன் இல்லையா, ஷூட்டிங் ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு வந்து நல்லா இருக்குது. இந்த பவர் ஷூட் ஆப்ஷன்லாம் இருக்குது. ஸோ அது மூலிமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஷூட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டு ரைட் சைடில் வந்து ட்ராக் பண்ணோம்னு சொன்னால் ஜஸ்ட் வந்து கொஞ்சம் நின்று நிதானமாக வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஷூட் வந்து பண்ணுவான். நம்ம நார்மலாக ஷூட் பண்ணுறது வந்து ஜஸ்ட்டு டேப்பின் மாதிரி பண்ணிட்டு போயிடலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷூட் அப்படிங்கிறது பொறுத்து நிதானமாக வந்து பார்த்தீங்கன்னா கோல் கீப்பர் பிடிக்கிறதுக்கு டைமே இல்லாத மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக போகும். ஸோ அது நல்லா இருந்துச்சு. அண்ட் டேக்கிள்ஸ்லேயே நான் சொன்ன விஷயம். அதுக்கடுத்து ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்பீடு எனக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜாக தான் தெரிஞ்சுது. ஸ்டில் அது என்னதான் ரியலிஸ்டிக்காக கொண்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் கூட எதுக்கு கேம் தானே, லைக் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக கூட இருந்தால் இருந்துட்டு போகுதுங்கிற மாதிரி தோணுச்சு. பட் ஒரிஜினலாக நிறைய டைம் ரொம்ப நேரம் மொபைல் இது அது என்னது ஃபுட்பால் கேம்ஸ்லாம் பிசியில் விளாண்டவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். மொபைலில் விளாடும்போது இது ரொம்ப சைல்டிஷாக இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி compare to normal original games பார்க்கும்போது அந்த ஸ்டாமினா, அந்த ஸ்பீட் ரேஞ்சு அதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தோணி இருக்கலாமா என்னமோ. அதுக்காக ரியலிஸ்டிக்காக கொண்டு வரதுக்காக சேஞ்ச் பண்ணியிருந்திருக்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கேமாகவே இருந்து அது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக இருந்தால் கூட ஓகே தான். ஸோ அது வந்து கொஞ்சம் பெட்டராக தான் தோணுச்சு எனக்கு வந்து. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் காத்துக்கிட்டு இருக்கு மேட்ச்ல ஒரு வழியா. இதை தாங்க சொன்னேன், ஷூட்டிங் பார்த்தீங்களா, ஜஸ்ட் டிக் பண்ற மாதிரி ஒரு பவர் ஷூட் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஷூட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு ரைட் சைடில் ட்ராக் பண்ணோம்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நின்று நிதானமாக ரோஸ் கலர்ல பிளிங்க் ஆகும். அதுல இருந்து ஒரு ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்போம். ஸோ அது என்ன ரேஞ்சில் நம்ம வச்சிருக்கோம், என்ன டேரக்ஷன்ல வச்சிருக்கோங்கிறத பொறுத்து மாறும். ஸோ அதுவும் முக்கியமானது, பார்ப்போம் அதெல்லாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம வந்து Man City, so Man City and Real மேட்ரிட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து போக போகுது. ஹாலண்ட்லாம் இருக்காரு, அவரை வச்சு கோல் அடிச்சுன்னா என்ன அடிக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் எப்படி. நல்ல பிளேங்க ஹாலந்து நல்ல பாசுங்க, பிகினர் லெவல் தான். ஸோ நல்ல கிராஸ், மிஸ் பண்ணிட்டாங்க. ஐயோ பந்து எடுத்தான். ஆஹா இல்லைங்க, இல்லை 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 இல்லை, மறுபடியும் எடுத்தாங்க. ஷூட் பண்ணுவானா? ஷூட் பண்ணியிருக்கான். ஆஹா கோலுங்க. ஸோ that's it, ரெண்டாவது கோல் அடிச்சிருக்கோம். ஸோ செலிப்ரேஷனை பாருங்க. அப்பப்பப்பப்பப்பப்பப்பா mistake mistake mistake, goal keeper மிஸ்டேக்குங்க, பிடிக்காம விட்டான்.
அகெயின் பந்தை எடுக்கணுங்க. ஆஹா, நல்ல டேக்கிளுங்க பார்த்தீங்களா? ஸ்லைடு நம்ம வந்து ஏற்கனவே பண்ணுறது உண்டு. பட் ஸ்லைடை தவிர இதில் வந்து ஹார்ட் டேக்கிள் வந்து பண்ணுறது வந்து ஜஸ்ட்டு ஸ்லிப் ஆகாமல், அவனே ஸ்லிப் ஆகாமல் ஜஸ்ட்டு காலை கொண்டு உள்ளே விடுவான். ஸோ அந்த மாதிரி டேக்கிள்லாம் இதில் வந்து இருந்தது. பேக் பாஸ் அப்பா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்து ஒரு டேப் பண்ணி விட்டான். நல்ல கோலுங்க. ஸோ செமையான கோல். அந்த டச்சை பாருங்க. ஓ my God, again நல்ல ஒரு ஃபினிஷிங்க. ஆஹா ஆஹா ஆஹா, எல்லாமே அப்படியே ஒரிஜினலாக தெரியுதுங்க. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. பட் இது வந்து பிகினர் ரேஞ்சுங்கிறதால நமக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கு. But it's not easy. இப்போ வந்து ஒரு ப்ரொஃபஷனல் லெஜெண்டரின்னு சொல்லிட்டு அப்படியே தாண்டும் இல்லையா டிஃபிகல்ட் வந்து. ஸோ டிஃபிகல்ட்டி கூட கூட நமக்கு வந்து சேலஞ்ச் அதிகமாக இருக்கும். பட் ஸ்டில் எனக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. ஸ்டில் எனக்கு ஃபேவரட் இதுதாங்க. ஆஹா, ஹாலந்து கோல் அடிக்கிறாரு இன்னைக்கு. ஐயோ, அடிச்சிட்டான் நினச்சேன், பட் அடிக்கல. ஹாலந்து வந்து ஒரு ஆள் அடிச்சதே இல்லை. அல்வார்ஸ் அகைன் அந்த ஃபேமஸ் செலிப்ரேஷன். இப்படிதான் உண்மையிலே பண்ணுவாரான்னு எனக்கு தெரியலங்க. ஓடி போயிட்டு பொத்துன்னு அப்படியே விழுறது. ஹாலந்து அடிச்சிருக்கலாம், பட் நான் தான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் பிளேயராக பார்த்துட்டேன் டீம் கோல் அடிக்கணுன்ட்டு. பட் நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. பிகினிங் லெவலே பந்தெல்லாம் ஈஸியாக பிடிக்க முடியுது. இந்த லெவலில் இருக்கலாம். பட் போக போக பாருங்க, பந்தெல்லாம் நம்மகிட்ட இருந்து பிடுங்குவானுங்க, கோல் அடிக்க விட மாட்டானுங்க, டிஃபென்ஸ் சாலிடாக இருக்கும், ஒன்றுமே பண்ண முடியாது. பட் இப்போ நம்ம வந்து விளையாடலாம், என்னன்னாலும் பண்ணலாம். ஏன்னா பிகினிங் ஸ்டேஜில் தான் இருக்கோம். முடியலைங்க. லாஸ்ட்டில் ஹாலந்தை வச்சா ஏதாவது பண்ணலாம்னு நினச்சேன், பட் முடிய மாட்டேங்குது. டைம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். பந்தை எடுத்தா உண்டு இல்லை, பந்தை எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்து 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 எடுத்து, ஐயோ எடு எடு எடுத்து முடிஞ்சுது. அவ்வளோதான், மேட்சே முடிஞ்சுதுங்க. 4-0 ரியல் மேட்ரிடை வின் பண்ணியிருக்காங்க மேன் சிட்டி. அதுலேயே டிராஃபியை வின் பண்ணியிருக்காங்க. பெல்லிங்கம் பாருங்க. ஆஹா, ஹாலந்து டிராஃபியை தூக்கியாச்சு. Champions of Premier League. அப்பா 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 அப்பா. பட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ, ஏதாவது அந்த பார்ட்டி மாதிரி அந்த ஸ்ப்ரேலாம் வர்ற மாதிரி. But it's okay. கோல் பாருங்க, ஃபர்ஸ்ட் கோல் அடிச்சிருப்பான்னு நினச்சேன் ஹாலந்து, பட் இல்லை. ஓகே, பிகினிங் ஸ்டேஜை முடிச்சிட்டோம் ஒரு வழியா. கிக் ஆஃப் பேக். என்னங்க ஏதாவது டிஃப்ரெண்ட்? ஆஹா, லெவல் நிறைய 70+ இருக்குது. 343 ஃப்ளாட் நமக்கு வந்து அப்கிரேட் ஆயிருக்கு. ஓகே, 200 ஜெம்லாம் இப்போ ஈஸியாக கிடைக்கும். பட் போக போக கிடைக்குமான்னு தெரில. அப்பா, icon evolutions players home page போயாச்சு. அதுவாக போக சொல்லுதுங்க, நான் எங்கே போவேன் அப்படிங்கிற மாதிரி. கிரியேட்டிவ் ஆன் அல்டிமேட் கிளப்பா? கிளப்பு என்னங்க சூஸ் பண்ணுறது? ரொனால்டோ இருந்திருந்தாலாட்டும் நான் இதையாட்டு கொடுத்துருப்பேன், மான்செஸ்டர் யுனைடெடு. அதை தவிர எனக்கு வந்து லிவர்பூல் கொடுப்போமா? ஆர்சனல் இருக்குது, பட் அது இப்போ டேபிள் டாப்புங்கிறதால அதை கொடுத்தா ஃபேவரட்டிசம் லைக் நம்ம வந்து டாப் ஆஃப் the டேபிளை வந்து ஃபேவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் லிவர்பூல் எந்த இடத்துல இருக்கானுங்க தெரியலையே. பட் லிவர்பூல் வந்து அந்த குறிமண்டையாக இருப்பார்ல ஒரு ஃபேமஸ் ஃபுட்பாலர், அவரை பிடிக்கும். அதனால வேணா லிவர்பூலை வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். மற்ற கிளப்பு எதுவுமே தெரியாதுங்க. மேன்செஸ்டர் சிட்டி இருக்குது, பட் அது வந்து டைட்டில் வின் பண்ணதால அதை சூஸ் பண்ணேங்கிற மாதிரி இருக்கும். அதனால அதுவும் வேண்டாம். பட் எனக்கு ஃபேவரட் பிளேயர் வந்து இப்போதைக்கு ப்ரீமியர் லீக்ல வந்து எனக்கு லிவர்பூலில் ஒருத்தர் இருப்பாருங்க, அவர் பேர் வர மாட்டேங்குது. மார்சிலினோவா சாலாவான்னு தெரிலங்க, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ரெண்டு பிளேயர்ல யாரோ ஒருத்தர் ப்ளே பண்ணுவார். ஒருத்தர் வந்து யாருன்னு தெரியலையே, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. Left wing England Manchester City. ஆஹா, கிரீலிஷ்ங்க 85. ஸோ லெஃப்ட் விங்கில் பரவாயில்லைங்க. இந்த மாதிரி நிறைய கிடைச்சா நல்லா இருக்கும். ஒரு பிளேயர் வச்சு நான் என்ன பண்ணுறது? பட் நிறைய பிளேயர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு. நிறைய லிஸ்ட் இருந்துச்சுல, பட் பெஸ்ட் பிளேயர் அவருங்கிறதால அதை காட்டுதான் என்னன்னு தெரில. ஓகே, ஆஹா, ஜெம்ஸை வாரி வழங்குறானுங்க. Kick off beginner task completed. Yes, அதான் தெரியுமே. Level 5 reached. Claim reward. நிறைய இருக்குங்க ஸ்டார்டிங்லங்கிறதால அது எல்லாத்தையும் கிளைம் பண்ண சொல்லுது. But it's okay. Daily login. ஆஹா, ஏங்க முக்கியமாக யாரோ கிடச்சிருக்காங்க. ஒரு பிளேயர் 85வது லெவலில் எவ்வளோ இருந்ததுன்னு நினைக்கிறேன். 80+ லெவலில் இருந்தது. ஜஸ்ட்டு போய் செக் பண்ணால் தெரியும்னு நினைக்கிறேன். ஆட்டோ பில்டு கொடுப்போம். என்னங்க கிரீலிஷ் மட்டும் தான் இருக்காரு, வேறு யாரும் பெருசாக தெரில. யாரோ ஒருத்தர் கலர்லாம் அந்த பேட்ச்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சே. ஓகே, வேற என்ன? இப்போதைக்கு 71வதுல இருக்கும் ஆவரேஜாக பிளேயர்ஸ் ஆவரேஜாக பார்க்கும்போது.
ஓகே, என்னது அது? புஷ் நோட்டிஃபிகேஷன் வேண்டாம்ப்பா, அதே வழக்கா வச்சுருவேன். நான் எப்போவாட்டி எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் விளாடுவேன். அன்லாக் ஆகிருக்கு. ஸோ அன்லாக் பண்ண முடியாது இப்போதைக்கு, லெவல் கூடணும். டீம் ப்ரொஃபைலு வெர்சஸ் டக் இதெல்லாம் பார்க்கணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்க்க முடியும் இப்போதைக்கு. Raja Gamingகிற லிவர்பூலை வந்து நம்ம நடத்த போகிறோம். அதை பார்ப்போம், போக போக மேட்சஸ் ப்ளே பண்ணி பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இது இருக்கட்டும். அண்ட் சேஞ்ச் பண்ணலாமோ? Player list okay. Locker ரூமில் என்னது இருக்குது? ஓ, பிளேயர்ஸை கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி. சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். அப்பியரன்ஸ் நிறைய இருக்குது. நியூவாக வரல, அதனால தான் கொஞ்சம் ஒரு மாதிரி என்னடா இதுங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, பார்ப்போம் மக்களே. இதுக்கு மேலே வேறு என்ன சொல்கிறது? எல்லாமே கொஸ்ட் இருக்குது. நார்மலாக எல்லா கேம்லேயும் இருக்கிற மாதிரி அதை நம்ம வந்து கிளியர் பண்ணுற மாதிரி இருக்குது. சேலஞ்சஸ், கிக் ஆஃப் அகெயின் ஒரு இது இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்ப்போம். So that's it. Match ஏதாவது ப்ளே பண்ணணும்னா இன்ட்ரெஸ்டிங்காக ப்ளே பண்ணணும், அதை கொண்டு வரேன். ஓகேவா? பாய் மக்களே, பார்ப்போம்.